வணக்கம், welcome to Arjun talk. இந்த வீடியோவில் நாம் படிக்க போகிற விஷயம் தெரிஞ்சால் எல்லாரும் ஈஸியாக ஹிந்தி பேசிடலாம். அப்படி ஒரு கண்டென்ட்டை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அது என்னன்னா, நாம் நம்ம ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க கூட பேசும்போது, அதாவது நான் உங்ககிட்டயோ அல்லது நீங்கள் என்கிட்டயோ பேசும்போது பல வார்த்தைகளை யூஸ் பண்ணுவோம். அதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள், உங்கள், உங்களுக்கு, உங்களுடைய, உங்களால், உங்களை பற்றி இந்த மாதிரியான வார்த்தைகள் தான் மோஸ்ட்லி இருக்கும். இந்த வார்த்தைகள் எல்லாமே டெய்லி லைஃப்பில் நாம் பேசும்போது கண்டிப்பாக தேவைப்படக்கூடியது. இந்த வார்த்தைகளை எல்லாம் எங்கே, எப்போ, எப்படி யூஸ் பண்ணலாம்னு மொத்தமாக படிச்சிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் ஃபஸ்ட்டாக நாம் பேசும்போது யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தை நீ. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் பேசும்போது நீ, வா, போ அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா தும். தும். நீ அப்படின்னு சொல்கிறதுக்கு தும் அப்படின்னு சொல்லணும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நீ அறிவாளி, நீ ரொம்ப அறிவாளி அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா தும் புத்திமான் ஹோ, தும் புத்திமான் ஹோ அப்படின்னு சொல்லணும். தும் அப்படின்னா நீ அப்படின்னு அர்த்தம். அறிவாளிக்கு ஹிந்தியில் புத்திமான். ஸோ நீ அறிவாளி அப்படின்னு அவங்கக்கிட்ட நம்ம சொல்லணும்னா தும் புத்திமான் ஹோ அப்படின்னு சொல்லுங்க. அடுத்து நீ முட்டாள். நீ அறிவாளி பார்த்தோம், இப்போ நீ முட்டாள் அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் தும் பேகூஃப் ஹோ, தும் பேகூஃப் ஹோ அப்படின்னு சொல்லணும். நீ அப்படின்னா தும் அப்படின்னு பார்த்தோம். முட்டாள்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் பேகூஃப், மூர்க் எது வேணாலும் சொல்லலாம். ஸோ நீ முட்டாள் அப்படின்னு நம்ம அவங்கக்கிட்ட சொல்றதுக்கு தும் பேகூஃப் ஹோ அப்படின்னு சொல்லுங்க. இந்த எக்ஸாம்பிள்ஸ்லாம் நாம் லாஸ்ட் வீக் போட்ட வீடியோலையும் போட்டிருந்தோம். அது என்ன வீடியோ அப்படின்னா, நம்மளை பற்றி நாமே, அதாவது நம்மளை பற்றி நாம் சொல்லுவோம்ல, நான், என், எனக்கு, என்னுடைய, என்னால், இந்த மாதிரி நம்மளை பற்றி நாமே பேசும்போது எந்த மாதிரியாக வாக்கியங்கள் அமைக்கணும் அப்படின்னு லாஸ்ட் வீக் வீடியோவில் நாம் போட்டிருந்தோம். அந்த வீடியோலையும் இதே மாதிரியான எக்ஸாம்பிள்ஸ் தான் பேசியிருந்தோம். ஏன்னா ஒரே மாதிரியான எக்ஸாம்பிளை ரெண்டு இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா டிஃப்ரென்ஸ் என்ன ஆகுது அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக கிளாரிட்டி ஆகும். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்காக அந்த வீடியோவோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐக்கான் பட்டன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அந்த வீடியோவையும் போய் பாருங்கள். இதனால் சேம் எக்ஸாம்பிள் ரெண்டு இடத்துல எப்படி அப்ளை ஆகுது அப்படின்னு நீங்கள் ஈஸியாக கற்றுக்கிட்டு ஹிந்தி பேசலாம். லாஸ்ட்டாக நீ, நீ அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னு பார்த்தோம். இப்போது நீங்கள், நீங்கள், நீ அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ இல்லைனா நம்மளை விட சின்ன பசங்கக்கிட்டே பேசும்போது நீங்கிறத யூஸ் பண்ணுவோம். நீங்கள் அப்படின்னா நம்மளை விட வயசானவங்க இல்லைனா யாருக்கு மரியாதை கொடுக்கணுமோ அவங்கக்கிட்ட நீங்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஆப், ஆப். உங்கள் ஆப்போசிட்டில் பேசுகிறவங்க உங்களை விட வயசுக்கு அதிகமாக இருந்தாங்கன்னா நீங்கள் அப்படின்னு சொல்லுவீங்க. அதுக்கு ஹிந்தியில் ஆப் அப்படின்னு சொல்லணும். இதுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நீங்கள் முயற்சி செய்யுங்கள். நம்ம ஆப்போசிட்டில் பேசுகிறவங்க கிட்ட நீங்கள் முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும்னா ஆப் கோஷிஷ் கீஜியே, ஆப் கோஷிஷ் கீஜியே அப்படின்னு சொல்லணும். நீங்கள் அப்படின்னா ஆப் அப்படின்னு பார்த்தோம். முயற்சிக்கு ஹிந்தியில் கோஷிஷ், செய்யுங்கள்னு சொல்லணும்னா கீஜியே. ஸோ நீங்கள் முயற்சி செய்யுங்கள் அப்படின்னு நம்ம ஆப்போசிட்டில் இருக்கவங்ககிட்ட சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆப் கோஷிஷ் கீஜியே அப்படின்னு சொல்லணும். அதே போல் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் யார், நீங்கள் யார் அப்படின்னு கேட்கணும்னா ஆப் கோன் ஹே, ஆப் கோன் ஹே அப்படின்னு கேட்கணும். நீங்கள்னா ஆப்னு பார்த்தோம். யார் அப்படின்னு கேட்குறதுக்கு கோன், கோன். நீங்கள் யார் அப்படின்னு கேட்கணும்னா ஆப் கோன் ஹே அப்படின்னு கேளுங்க. இதில் நாம் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன? நீங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கியத்தை ஸ்டார்ட் பண்ணணும்னா ஆப் அப்படின்னு ஹிந்தியில் ஸ்டார்ட் பண்ணணும். அடுத்த வார்த்தை பாருங்க, உங்களால். நம்ம ஆப்போசிட்டில் இருக்கவங்க கிட்ட நீங்கள்னு சொல்லுவோம். அடுத்தது உங்களால் அப்படின்னு சொல்லுவோம். பார்த்துருக்கீங்களா? உங்களால் முடியும், உங்களால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்லாம் சொல்லுவோம்ல. அதுக்கு ஹிந்தியில் ஆப், ஆப். நீங்கள்னு சொல்கிறதுக்கும் ஆப் அப்படின்னு தான் பார்த்தோம். உங்களால் அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஆப் அப்படின்னு தான் பார்க்குறோம். ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் பேசும்போது நீங்கள், உங்களால் இந்த மாதிரி வாக்கியங்களை ஸ்டார்ட் பண்ணும்போது ஆப் அப்படின்னு சொல்லியே ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள், உங்களால் இந்த ரெண்டுமே தமிழில் வேறு வேறு வார்த்தை இருக்கிறதுனால ஹிந்திலையும் வேறு வேறு வார்த்தைகள் தான் வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் குழப்பிக்க வேண்டாம். இதுக்கும் ரெண்டு எக்ஸாம்பிள் பார்க்கலாம் ஈஸியாக புரிகிறதுக்காக. உங்களால் முடியும், உங்களால் இதை செய்ய முடியும் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் ஆப் கர் சக்தே ஹே, ஆப் கர் சக்தே ஹே அப்படின்னு சொல்லணும். உங்களால்னு சொல்கிறதுக்கு ஆப் அப்படின்னு நம்ம பார்த்தோம். கர் சக்தே ஹே அப்படின்னா முடியும். ஸோ உங்களால் முடியும் அப்படின்னு நம்ம அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்கு ஆப் கர் சக்தே ஹே அப்படின்னு சொல்லுங்க. அதே போல் உங்களால் எதுவும் செய்ய முடியாது, உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்லாம் நார்மலாக சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஆப் குச் நகி கர் சக்தே ஹே, ஆப் குச் நகி கர் சக்தே ஹே அப்படின்னு சொல்லணும். உங்களால்னு சொல்கிறதுக்கு ஆப் அப்படின்னு நம்ம லாஸ்ட்டாக பார்த்தோம். எதுவும் அப்படின்னு சொல்கிறதுக்கு குச், செய்ய முடியாதுன்னு சொல்கிறதுக்கு நகி கர் சக்தே ஹே, முடியும்னு சொல்கிறதுக்கு கர் சக்தே ஹே, செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் நகி கர் சக்தே ஹே அப்படின்னு சொல்லணும். இதே வார்த்தையில் உன்னால், அதாவது உன்னால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு நம்மளோட வயசுக்கு சின்னவங்களோ அல்லது ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டே சொல்லும்போது எப்படி சொல்லணும்னா தும் குச் நகி கர் சக்தே ஹே, தும் குச் நகி கர் சக்தே ஹே அப்படின்னு சொல்லணும். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வயசுக்கு அதிகமானவங்க கூட பேசும்போது ஆப் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும். நம்மளோட சின்ன பசங்க இல்லைனா ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசும்போது தும் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாலே எல்லா வார்த்தைக்கும் நீங்கள் வாக்கியங்கள் அமைச்சிடலாம். அடுத்து நாம் பார்க்க போகிற வார்த்தை உங்கள். இதுக்கு முன்னாடி நீ, நீங்கள், உங்களால் இதெல்லாம் பார்த்தோம். இப்போ நாம் பார்க்க போகிற வார்த்தை உங்கள். உங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆப்கா. ஆப்கா. உங்கள் வச்சு ஒரு வாக்கியம் ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஆப்கா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கணும். இதில் பாருங்க, உங்கள் பெயர் ராஜு தானே, உங்கள் பேர் ராஜு தானே அப்படின்னு நம்ம எதர்ச்சியாக ஒருத்தங்கிட்ட கேட்போம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா ஆப்கா நாம் ராஜு ஹைனா, ஆப்கா நாம் ராஜு ஹைனா அப்படின்னு கேட்கணும். நாம் ஃபஸ்ட்டாக பார்த்த மாதிரியே உங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆப்கா, பெயருக்கு ஹிந்தியில் நாம், ராஜு தானே அப்படின்னு கேட்குறதுக்கு ராஜு ஹைனா அப்படின்னு கேட்கணும். ஸோ உங்கள் பேர் ராஜு தானே அப்படின்னு கேட்குறதுக்கு பதிலாக அவங்கக்கிட்ட ஹிந்தியில் ஆப்கா நாம் ராஜு ஹைனா அப்படின்னு கேளுங்க. அடுத்து நாம் கேட்போம் பார்த்துருக்கீங்களா, உங்கள் வீடு எங்கே இருக்குது, உங்கள் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்போம்ல, அதுக்கு ஹிந்தியில் ஆப்கா கர் கஹா ஹ, ஆப்கா கர் கஹா ஹ அப்படின்னு கேட்கணும். ஆப்கா அதாவது உங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆப்கா அப்படின்னு பார்த்தோம். வீடுக்கு ஹிந்தியில் கர், எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறதுக்கு கஹா ஹ, உங்கள் வீடு எங்கே இருக்குது, ஆப்கா கர் கஹா ஹ. இதில் நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது உங்கள் அப்படின்னு வச்சு ஒரு வாக்கியம் ஆரம்பிச்சதுன்னா ஆப்கா அப்படின்னு சொல்லி ஹிந்தியில் ஆரம்பிக்கணும். லாஸ்ட்டாக உங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ நாம் பார்க்க போகிற வார்த்தை உங்களுடைய. உங்களுடைய, உங்களுடைய அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆப்கா. ஆப்கா. இதை பார்த்தீங்கன்னா உங்கள், உங்களுடைய ரெண்டுக்குமே ஆப்கான்னு தான் வரும். நீங்கள் ரெண்டும் வேறு வேறு தமிழ் வேர்டு இருக்குது அப்படின்ட்டு ஹிந்தியில் சொல்லும்போது குழம்ப வேண்டாம். உங்கள், உங்களுடைய ரெண்டுக்குமே ஹிந்தியில் ஆரம்பிக்கிறது ஆப்கா. இதுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? உங்களுடைய பெயர் என்ன, உங்களோட பெயர் என்ன அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் ஆப்கா நாம் கியா ஹே, ஆப்கா நாம் கியா ஹே அப்படின்னு கேட்கணும். ஆப்கா அப்படின்னா உங்களுடைய அப்படின்னு பார்த்தோம். பெயருக்கு ஹிந்தியில் சேம் நாம், லாஸ்ட் ஸ்லைட்லையும் நாம் பார்த்தோம். என்ன கியா. ஸோ உங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு நம்ம ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க கிட்ட கேட்குறதுக்கு ஹிந்தியில் ஆப்கா நாம் கியா ஹே அப்படின்னு கேளுங்க. உங்களோட பேர் என்னன்னு கேட்டாச்சு, அவங்களோட ஊர் என்னன்னு பார்த்துடலாமா? உங்களுடைய சொந்த ஊர் எது, உங்களுடைய சொந்த ஊர் எது அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் ஆப்கா கிரக்நகர் கோன்சா ஹே, ஆப்கா கிரக்நகர் கோன்சா ஹே அப்படின்னு கேட்கணும். ஆப்கானா உங்களுடைய, சொந்த ஊருக்கு ஹிந்தியில் கிரக்நகர், கிரக்நகர். எது அப்படின்னு கேட்குறதுக்கு கோன்சா, கோன்சா. ஸோ உங்களுடைய சொந்த ஊர் எது அப்படின்னு கேட்கணும்னா எப்படி கேட்பீங்க? ஆப்கா கிரக்நகர் கோன்சா ஹே அப்படின்னு கேட்கணும். லாஸ்ட்டாக நாம் பார்த்தது உங்களுடைய. இப்போ பார்க்க போகிறது உங்களுக்கு. உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆப்கோ, ஆப்கோ. இதுக்கும் ரெண்டு எக்ஸாம்பிள் பார்க்கலாம், அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும். உங்களுக்கு வேண்டுமா, உங்களுக்கு வேண்டுமா அப்படின்னு கேட்போம்ல, நம்மக்கிட்ட ஏதாவது இருக்கும், அப்போ அவங்கக்கிட்ட கேட்போம்ல உங்களுக்கு வேண்டுமா அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் ஆப்கோ சாயே கியா, ஆப்கோ சாயே கியா அப்படின்னு கேட்கணும். உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆப்கோ அப்படின்னு பார்த்தோம். வேண்டுமா அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் சாயே கியா. ஸோ உங்களுக்கு வேண்டுமா அப்படின்னு நம்ம ஆப்போசிட்டில் இருக்கிறவங்ககிட்ட கேட்கணும்னா ஆப்கோ சாயே கியா அப்படின்னு கேளுங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு வேண்டுமான்னு பார்த்தாச்சு, இப்போ உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லணும்னா ஆப்கோ ஜரூரத் நகிக, ஆப்கோ ஜரூரத் நகிக அப்படின்னு சொல்லணும். உங்களுக்குன்னு சொல்கிறதுக்கு ஆப்கோன்னு நம்ம பார்த்தாச்சு. தேவையில்லைன்னு சொல்லணும்னா ஜரூரத் நகிக. உங்களுக்கு தேவையில்லை அப்படி சொல்லணும்னா ஆப்கோ ஜரூரத் நகிக அப்படின்னு சொல்லிக்கணும். நெக்ஸ்ட் நாம் படிக்க போகிற வார்த்தை உங்களுக்காக. உங்களுக்காக வேலை செய்கிறேன், உங்களுக்காக ஒன்றும் செய்ய மாட்டேன் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அந்த உங்களுக்காக அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆப் கேலியே, ஆப் கேலியே அப்படின்னு சொல்லணும். உங்களுக்காக வேலை செய்கிறேன், உங்களுக்காண்டி வேலை செய்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஆப்கேலியே காம் கர் ரகாகும், ஆப்கேலியே காம் கர் ரகாகும் அப்படின்னு சொல்லணும். உங்களுக்காகன்னு சொல்கிறதுக்கு ஆப்கேலியே அப்படின்னு பார்த்தோம். வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லணும்னா காம் கர் ரகாகும். வேலைக்கு ஹிந்தியில் காம். உங்களுக்காக வேலை செய்கிறேன்னு பார்த்தோம். இப்போ உங்களுக்காக எதுவும் செய்ய மாட்டேன், உங்களுக்காக ஒன்றுமே செய்ய மாட்டேன் அப்படின்லாம் சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஆப்கேலியே குச் நஹி கருங்கா, ஆப்கேலியே குச் நஹி கருங்கா அப்படின்னு சொல்லுங்க. ஆப்கேலியே அதாவது உங்களுக்காக, எதுவும் அப்படின்னு சொல்லணும்னா குச், செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நகி கருங்கா. ஸோ உங்களுக்காக எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு நம்ம எதிர்த்தாப்புல சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆப்கேலியே குச் நகி கருங்கா அப்படின்னு சொல்லி முடிங்க. இதில் நாம் மெயினாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன? உங்களுக்காக அப்படின்னு ஒரு வாக்கியம் ஆரம்பிக்கும் போது ஆப்கேலியே அப்படின்னு ஹிந்தியில் ஆரம்பிக்கணும். நெக்ஸ்ட் வார்த்தை பாருங்க, உங்களை பற்றி. உங்களுக்காக லாஸ்ட்டாக நாம் பார்த்தோம். இப்போ உங்களை பற்றி. உங்களை பற்றி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆப்கே பாரமே, ஆப்கே பாரமே. இதுக்கும் ரெண்டு எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். உங்களை பற்றி அவனிடம் சொன்னேன், உங்களை பற்றி அவங்ககிட்ட நல்லா சொன்னேன் அப்படின்லாம் சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஆப்கே பாரமே உசே பத்தாயா, ஆப்கே பாரமே உசே பத்தாயா அப்படின்னு சொல்லணும். உங்களை பற்றி இதுக்கு ஹிந்தியில் ஆப்கே பாரமே அப்படின்னு பார்த்தோம். அவனிடம் அப்படின்னு சொல்கிறதுக்கு உசே, சொன்னேன் அப்படின்னு சொல்லணும்னா பத்தாயா. ஸோ உங்களை பற்றி அவங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆப்கே பாரமே உசே பத்தாயா அப்படின்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களை பற்றி தவறாக பேசினான்.
உங்களை பற்றி அவன் தவறாக பேசினான் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஆப்கே பாரமே பூரா கஹா, ஆப்கே பாரமே பூரா கஹா அப்படின்னு சொல்லணும். உங்களை பற்றின்னு சொல்கிறதுக்கு ஆப்கே பாரமே. தவறாக, தவறாக அப்படின்னு சொல்லணும்னா பூரா. பேசினான் அப்படின்னு சொல்கிறதுக்கு கஹா அல்லது போலா அல்லது பத்தாயா, எது வேணாலும் சொல்லிக்கலாம். உங்களை பற்றி தவறாக பேசினான் அப்படின்னு நம்ம ஆப்போசிட்டில் இருக்கவங்ககிட்ட சொல்லணும்னா ஆப்கே பாரமே பூரா கஹா அப்படின்னு சொல்லிக்கோங்க. இப்போ நாம் ஒரு கொஸ்டின் பார்க்கலாம். உங்களை பற்றி தவறாக பேசினான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆப்கே பாரமே பூரா கஹா அப்படின்னு பார்த்தோம். இதே போல் உன்னை பற்றி தவறாக பேசினான், உன்னை பற்றி தவறாக பேசினான் அப்படின்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ அல்லது நம்மளோட சின்ன பசங்க கிட்டேயோ சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் என்ன வரும் அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ that உங்களுக்கு இந்த வீடியோ புரிஞ்சுதா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் தெரிய வரும். நெக்ஸ்ட் வார்த்தையை பாருங்கள். உங்களை தவிர, உங்களை தவிர யாரும் இல்லை, உங்களை தவிர வேற யாராலையும் செய்ய முடியாது அப்படின்லாம் சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அந்த உங்களை தவிர அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆப்கே அலாவா, ஆப்கே அலாவா. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை தவிர அப்படின்னு நம்ம ஆப்போசிட்டில் இருக்கவங்ககிட்ட சொல்லணும்னா ஆப்கே அலாவா அப்படின்னு அந்த வாக்கியம் ஆரம்பிக்கும். நம்ம வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, நம்ம வீடியோ பார்க்குறதுனால உங்களால் ஈஸியாக ஹிந்தி கற்றுக்க முடியுது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை தவிர, அதுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் பார்த்துடலாமா? உங்களை தவிர யாரும் இல்லை, உங்களை தவிர அங்கே வேற யாரும் இல்லை அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஆப்கே அலாவா கொய் நஹி ஹே, ஆப்கே அலாவா கொய் நஹி ஹே. உங்களை தவிரன்னு சொல்கிறதுக்கு ஆப்கே அலாவான்னு ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். யாரும் அப்படின்னு சொல்லணும்னா கொய், இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு நஹி. உங்களை தவிர யாரும் இல்லை அப்படின்னு நம்ம ஆப்போசிட்டில் இருக்கவங்ககிட்ட சொல்லணும்னா ஆப்கே அலாவா கொய் நஹி ஹே அப்படின்னு சொல்லுங்க. உங்களை தவிர வேறு யாராலும் செய்ய முடியாது, உங்களை தவிர வேற யாராலையும் செய்ய முடியாதுன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் ஆப்கே அலாவா கொய் நஹி கர் சக்தா, ஆப்கே அலாவா கொய் நஹி கர் சக்தா அப்படின்னு சொல்லணும். இதில் உங்களை தவிர அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆப்கே அலாவா அப்படின்னு ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும். வேறு யாராலும் அப்படின்னு சொல்லணும்னா கொய், செய்ய முடியாதுன்னு சொல்கிறதுக்கு நஹி கர் சக்தா. உங்களை தவிர வேறு யாராலும் செய்ய முடியாதுன்னு சொல்லணும்னா ஆப்கே அலாவா கொய் நஹி கர் சக்தா அப்படின்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட்டு உங்களை விட, உங்களை தவிர ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். இப்போ உங்களை விட, இதுக்கு ஹிந்தியில் ஆப்சே, ஆப்சே. இதுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள். உங்களை விட பெரியவன், உங்களை விட அவன் பெரியவன் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் ஆப்சே படா, ஆப்சே படா அப்படின்னு சொல்லணும். உங்களை விடன்னு சொல்கிறதுக்கு ஆப்சே அப்படின்னு ஆல்ரெடி நாம் பார்த்தோம். பெரியவன் அப்படின்னு சொல்லணும்னா படா. நெக்ஸ்ட்டு உங்களை விட சிறியவன். உங்களை விட பெரியவன் பார்த்தோம். இப்போ உங்களை விட சிறியவன் அப்படின்னு சொல்லணும்னா ஆப்சே சோட்டா, ஆப்சே சோட்டா. உங்களை விடனா ஆப்சே, சிறியவன்னு சொல்கிறதுக்கு சோட்டா. உங்களை விட சிறியவன்னு சொல்லணும்னா ஆப்சே சோட்டா அப்படின்னு சொல்லுங்க. அடுத்த வார்த்தை பாருங்க, உங்களிடமிருந்து. உங்களிடமிருந்து அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் ஆப்சே, ஆப்சே. லாஸ்ட்டாக நம்ம என்ன பார்த்தோம்? உங்களை விட, அதுக்கு ஹிந்தியில் ஆப்சே. உங்களிடமிருந்து அதுக்கும் ஆப்சே. இந்த ரெண்டுக்குமே ஒரே ஹிந்தி வார்த்தை தான். தமிழில் ரெண்டு வேறு வேறு வார்த்தை இருக்குது அப்படின்ட்டு ஹிந்திலையும் வேறு வேறு வரும்னு திங்க் பண்ண வேண்டாம். ரெண்டுக்குமே ஆப்சே அப்படின்னு தான் ஆரம்பிக்கணும். உங்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டும், உங்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம நார்மலாக சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? சண்டை ஏதாவது வரும்போது அதுக்கு ஹிந்தியில் ஆப்சே தூர் ரானாக, ஆப்சே தூர் ரானாக அப்படின்னு சொல்லணும். உங்களிடமிருந்து அதுக்கு ஹிந்தியில் ஆப்சே அப்படின்னு ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். விலகி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தூர் ரானாக. விலகின்றதுக்கு பதிலாக தூரமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி மீனிங்கில் வரும். ஸோ உங்கள்கிட்ட இருந்து விலகி இருக்கணும் அப்படின்னு நம்ம அவங்கக்கிட்ட சொல்லணும்னா ஆப்சே தூர் ரானாக அப்படின்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட் வார்த்தை பாருங்க, உங்களிடம். உங்களிடம் அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் ஆப்கே பாஸ், ஆப்கே பாஸ். இதுக்கும் ரெண்டு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். உங்களிடம் பணம் இல்லை, உங்களிடம் பணம் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் ஆப்கே பாஸ் பைசா நகி ஹ, ஆப்கே பாஸ் பைசா நகி ஹ அப்படின்னு சொல்லணும். உங்களிடம், உங்களிடம் அப்படின்னு சொல்றதுக்கு ஆப்கே பாஸ் அப்படின்னு நாம பார்த்தோம். பைசா அப்படின்னா பணம். பணத்துக்கு ஹிந்தியில் பைசானியும் சொல்லுவாங்க, ருப்பியே அப்படின்னும் சொல்லுவாங்க. இல்லைன்னு சொல்கிறதுக்கு நகி. உங்களிடம் பணம் இல்லை அப்படின்னு நம்ம ஆப்போசிட்டில் இருக்கவங்க கூட சொல்லணும்னா ஆப்கே பாஸ் பைசா நகி ஹ அப்படின்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நம்ம ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க கிட்ட ஏதாவது திங்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம அவங்கக்கிட்ட சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? உங்களிடம் அதிகமாக உள்ளது, உங்களிடம் அதிகமாக உள்ளது அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஆப்கே பாஸ் ஜாதா ஹ, ஆப்கே பாஸ் ஜாதா ஹ. உங்களிடம்னு சொல்கிறதுக்கு ஆப்கே பாஸ் அப்படின்னு ஆல்ரெடி நமக்கு தெரியும். அதிகமாக அதுக்கு ஹிந்தியில் ஜாதா, உள்ளதுன்னு சொல்கிறதுக்கு ஹ. ஸோ உங்களிடம் அதிகமாக உள்ளது அப்படின்னு நாம அவங்கக்கிட்ட சொல்லணும்னா ஆப்கே பாஸ் ஜாதா ஹ அப்படின்னு சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் வார்த்தை என்னன்னு பாருங்க, உங்களுடன். உங்களுடன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆப்கே சாத், ஆப்கே சாத். இதுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் பாருங்க. உங்களுடன் வருவேன், உங்களுடன் வருவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆப்கே சாத் ஆவுங்கா, ஆப்கே சாத் ஆவுங்கா. உங்களுடன் சொல்கிறதுக்கு ஆப்கே சாத் அப்படின்னு ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். வருவேன் அப்படின்னு சொல்லணும்னா ஆவுங்கா. ஸோ உங்களுடன் வருவேன் அப்படின்னு நம்ம ஆப்போசிட்டில் இருக்கவங்ககிட்ட சொல்லணும்னா ஆப்கே சாத் ஆவுங்கா அப்படின்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுடன் பேசினேன். உங்களுடன் பேசினேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் ஆப்கே சாத் பாத் கியா, ஆப்கே சாத் பாத் கியா அப்படின்னு சொல்லணும். இதில் உங்களுடன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆப்கே சாத் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். பேசினேன் அப்படின்னு சொல்லணும்னா பாத் கியா. ஸோ உங்களுடன் பேசினேன் அப்படின்னு நம்ம ஆப்போசிட்டில் இருக்கவங்ககிட்ட சொல்லணும்னா ஆப்கே சாத் பாத் கியா அப்படின்னு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ சஜஷனோ இல்லைனா ஃபீட்பேக்கோ இருந்தால் எனக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அதே போல் வேறு ஏதாவது வார்த்தைகளுக்கு உங்களுக்கு மீனிங் தெரியணும்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நான் இம்மிடியேட்டாக ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். உங்கள் எல்லோருக்கும் ஹிந்தி படிக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இன்னொரு வீடியோவோட உங்களை எல்லாம் திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.